आलयं करुणालयं चन्द्रशेखर शरणालयम्।
ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இப்போது நாம பார்த்துட்டு வருது ஆழ்வாரனுடைய பக்தியும் தமிழ் தொண்டுங்கிற தலைப்புல திருப்பாணாழ்வாரை பத்தி பார்த்துட்டு வரோம். போன வார எபிசோட்ல பக்தியின் மிகுதியாக ரங்கநாதரிடம் அதீத பக்தியும் பாசமும் வைத்ததின் காரணமாக தான் கோவிலுக்கு செல்ல முடியவில்லையே என்ற ஆத்தங்கத்தோடு காவேரியினுடைய இக்கரையிலேயே நின்று கொண்டு பாணர் தன்னுடைய தம்பூராவை மீட்டி பக்தி பாடல்களை பாடிக்கொண்டிருந்த வழக்கத்தை கொண்டிருந்தார் என்று பார்த்தோம். நான் இப்பொழுது இந்த ஸ்கிரீன்ல ஒரு பிக்சர் தரேன். அந்த பிக்சர் தம்பூராவை மீட்டிக்கொண்டு பார்ப்பதற்கு பாணர் இப்படித்தான் இருப்பார். பாருங்கோ. பார்த்தீர்களா? எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு தோற்றம், தெய்வீகமான ஒரு கலை, தெய்வீக கலை. இதை வரைந்த Lakshmi Suresh, art teacher of Porur army school, அவர்களுக்கு சரணாலயத்தினுடைய சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் போன வார எபிசோட்ல அந்த காவேரி கரையிலே அப்படியே பாடிக்கொண்டு இருந்த பாணரினுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக லோகசாரங்கர் என்னும் தலைமை பட்டாச்சாரியார், ஸ்ரீரங்கத்து கோவில் தலைமை பட்டாச்சாரியார் பாணரின் மீது கல்லை விட்டு எரிய அவருடைய நெற்றியில் பட்டு ரத்தம் கசிந்தது என்று பார்த்தோம். மேற்கொண்டு என்ன ஆயிற்று என்று பார்க்கலாம். லோகசாரங்கரை பார்த்து ஒதுங்கி பயந்து நின்று கொண்டிருந்தார் பாணர். லோகசாரங்கரோ கடும் கோபத்துடன் பாணரை பார்த்து, உன்னை நான் இனிமேல் இங்கே பார்த்தால் நீ தொலைந்தாய் என்று மிரட்டுகிறார். மிரட்டிவிட்டு பிறகு நேரே சென்று காவிரிக்குள்ளே இறங்கி குடத்திலே நீரை நிரப்பிக்கொண்டு சுவாமியின் திருமஞ்சனத்துக்காக யானையின் மேலே ஏறிக்கொண்டு சென்று விடுகிறார். பாணருக்கோ எப்பேற்பட்ட தவறை நாம் செய்து விட்டோம், பகவானுக்காக திருமஞ்சனம் செய்யக்கூடிய இந்த காவிரி நீட்டிலே காலை வைத்து விட்டோமே என்று ரொம்ப கவலைப்படுறார். ஆனா தான் எந்த தவறுமே செய்யவில்லை என்று உணரும் அறிவார்த்தம் பாணருக்கு இல்லை. திருவரங்க பெருமான் பாணருடைய பக்தியிலே லயித்து போனார். அவர் தன்னுடைய திருவிளையாட்டை துவங்க சித்தமானார். அங்கே அரங்கனுடைய கோவிலிலே திருமஞ்சனம் என அழைக்கப்படும் அந்த காவிரி நீரை வைத்து அபிஷேகங்கள் எல்லாம் நடந்தது பெருமாளுக்கு. முடிந்தவுடன் சந்தன காப்பு சாத்தி கொண்டிருந்தார் லோகசாரங்கர். அப்பொழுது பெருமாளினுடைய நெற்றியிலிருந்து ரத்தம் கசிந்தது. இதை பார்த்த லோகசாரங்கர் அதிர்ந்தே போனார். தான் காவிரி கரையில் பாணரினுடைய நெற்றியிலே கல்லை எறிந்ததும் இன்றைக்கு காலையிலே அது பட்டு அவருக்கு ரத்தம் கசிந்தது நினைவுக்கு வந்தது. உடனே பெருமாளை பார்த்து கன்னத்திலே போட்டுக்கொண்டு, ஏ பெருமாளே, நான் ஆச்சாரம் மிகுதியினால, பக்தி மிகுதியினால, ஆச்சாரம் மிகுதியினாலே பாடிக்கொண்டிருந்து நின்று கொண்டிருந்த பாணனை அந்த இடத்தை விட்டு போகச் சொல்வதற்காக நான் கல்லை தூக்கி எறிந்தேன். அது அவனுடைய நெற்றியிலே பட்டு ரத்தம் கசிய துவங்கியது. என்னை நான் பெரிதாக நினைத்துக் கொண்டு அவனை சிறுமை செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அலறார். பெருமாள் அவரை விடுறதா இல்லை. இரவிலே பட்டாச்சாரியாரினுடைய கனவிலே தோன்றி, இதற்கு பிராயச்சித்தம் இருக்கு பட்டாச்சாரியரே, அந்த பக்தனினுடைய திருமேனியை உங்கள் தோளிலே சுமந்து கொண்டு இங்கே வந்து அவனுக்கு என்னுடைய தரிசனத்தை கொடு என்று சொல்லி மறைந்து விட்டார். பொழுது விடுவதற்காக காத்து கொண்டிருந்தார். ஏனென்றால் பகவானுடைய அந்த அப்படி ஒரு கனவு தனக்கு தோன்றி மறைந்த பிறகு அவருக்கு தூக்கம் வரவில்லை. வேதனை, மனசுல ஒரே வேதனை. காத்துட்டு இருந்தார் விடியறதுக்காக. விடிந்ததுமே அவசர அவசரமாக காலையில் கடனெல்லாம் முடித்து ஸ்நான வகையறாக்களை முடித்துக் கொண்டு உடனே ஓட்டமும் நடையுமாக பாணனின் வீட்டை வந்து அடைகிறார். அந்த சேரியை வந்து அடைகிறார். பாணனின் வீட்டை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடித்து உள்ளே சென்று அவர் முன்னாலே போய் நெடுஞ்சாங்கடையா தமான்னு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றார். பெருமாளினுடைய கட்டளையை பற்றி சொல்லுகிறார். அங்கே கூட்டம் கூடிவிட்டது. அவர்களுடைய குலத்தார் அத்தனை பேரும் வந்து விட்டார்கள். அத்தனை பேரும் விஷயத்தை கேட்டுவிட்டு அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், கண்களில் கண்ணீர் தழுவுகிறது. பெருமாளுக்கு இத்தனை பாசமா நம்ம மீது, நம்முடைய குலத்திற்காக பெருமாள் இப்படி செய்திருக்கிறானா என்று ஒரே ஆச்சரியம் அவர்களுக்கு. பாணர் எத்தனையோ முறை சொல்லியும் கேட்கவில்லை, வற்புறுத்தியும் கேட்கவில்லை லோகசாரங்கர். இது பகவானினுடைய உத்தரவு, கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அலாக்கா தூக்கி தோள் மேல உட்கார வச்சுண்டு பாணரை ஓட்டமும் நடையுமாக கிளம்பி விடுகிறார். எங்கே? உறையூரிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு நடைப்பயணமாக தோளிலே சுமந்து கொண்டு அவரை ஓடி வருக வர ஆரம்பிக்கிறார். இப்போதெல்லாம் எத்தனையோ முன்னேற்றங்கள், எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. இது வந்து hundreds and hundreds of years ago இந்த சுச்சுவேஷன். ஆனா இப்பொழுது எத்தனை வசதிகள், பாலம் இருக்கிறது, ரோடுகள் எவ்வளவு அருமையாக போடப்பட்ட சாலை வழிகள். ஆனா அந்த காலத்துல முள்ளு, புதரு, காடு, இதை தாண்டின்னு தானே போகணும், நதி. அவர் எத்தனை தூரம், இப்பொழுது கூகுள் மேப்ல போட்டா உறையூர்ல இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு ரஃப்லி 10 கிலோமீட்டர் காமிக்கிறது. அப்ப எத்தனை கிலோமீட்டர் அந்த இதே கூகுள் அப்ப எத்தனை கிலோமீட்டர் காமிச்சிருக்குமோ தெரியாது எனக்கு. மிகுந்த தொலைவு தூரம் அவர் தோளிலே தூக்கி கொண்டு ஓடி வருகிறார். ஸ்ரீரங்கத்து இது செய்தி பரவுகிறது. ஸ்ரீரங்கத்துல காவிரியை தாண்டி ஸ்ரீரங்கத்துல ஏறும்போது தெருவிலே எல்லோரும் கூட்டமாக கூடிவிடுகிறார்கள். சாலையோரத்தில் மக்கள் நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது.
இவர் லோகசாரங்கர் இந்த கீழ்குலத்தைச் சேர்ந்த பாணரை தூக்கி கொண்டு ஓடுவதை பார்த்தார்கள் மக்கள். ரங்கன் கோவிலிலே நுழைந்து ரங்கநாதரினுடைய திருச்சன்னதிக்கு முன்னால் பாணரை இறக்குகிறார். கீழே தோளிலிருந்து கீழே இறக்கினார் லோகசாரங்கர். அடே பிரபோ, எங்கள் குலத்தவர்களுடைய கால் பாதம் இந்த சந்நிதியிலே திருச்சந்நிதியிலே படக்கூடாதே என்று சொல்லி அலறிக்கொண்டே பாணர் உடனே மண்டியிட்டு விடுகிறார். அதான் முட்டிக்காலில் நிற்கிறார் அவர். கால் பாதம் படக்கூடாதுன்னு முட்டிக்காலில் நிற்கிறாராம் பாவம். உடனே லோகசாரங்கர் உள்ளே சென்று மிக அருமையாக பள்ளி கொண்ட பெருமாளினுடைய காட்சியை தலையிலிருந்து பாதம் வரை மிக அருமையாக ஆரத்தி எடுத்து திவ்யமாக காட்சியை காண்பிக்கிறார் பாணருக்கு. பார்த்த பாணர் கண்கள் தழுவுகிறது, சந்தோஷம் தாங்கவில்லை, கண்ணீர் பெருகுகிறது. உடனே பாசுரங்கள் மழையாக பொழிகின்றன. 10 பாசுரம் பெருமாளினுடைய அழகை வர்ணித்து பாடுகிறார். அதுல அமலனாதிபிரான் என்பது ரொம்ப விசேஷமான அந்த பாசுரம். அந்த பாசுரங்கள்ல இந்த 10ம் மிக அருமையான பாசுரங்கள். அதை கேட்க கேட்க அவ்வளவு இன்பம். அந்த பாசுரத்துல அத்தனை அர்த்தங்கள் பொதிந்த 10 பாசுரங்கள் என்று பாராட்டை பெற்றவை. அதை கேட்டே மகிழ்ந்து போன பெருமாள் ஜோதியாக பாணரை தன்னிடம் சேர்த்து கொண்டு விடுகிறார், தன் பாதத்திலே சேர்த்து கொண்டு விடுகிறார். ஆண்டாளுக்கு அடுத்தபடியாக பெருமாளை ஜோதியாக சென்று அடைந்தவர் திருப்பாணாழ்வார் தான். அன்றையிலிருந்து அவர் திருப்பாணாழ்வார் என்று அழைக்கப்பட்டார். இப்பொழுது ஸ்கிரீன்ல வரக்கூடிய கிளிப்பிங்ல நமக்கு நாச்சியார் கோவில்ல, உறையூர் நாச்சியார் கோவில்ல திருப்பாணாழ்வாருக்குன்னு தனி சந்நிதி. அந்த சந்நிதியின் தோற்றத்தை பாருங்கோ. பாத்தீங்களா? சரி, இதை தொடர்ந்து ஒரு வீடியோ வருகிறது. இந்த வீடியோல அந்த நாச்சியார் கோவில்ல சுதர்ஷன் என்ற பட்டாச்சாரியார், அந்த சுதர்ஷன் மாமா ஆண்டாளை அந்த நாச்சியாரை பற்றியும் அம்பாள் அந்த கோவிலினுடைய பெருமை, அம்பாள் பெருமை, பாணரினுடைய பாசுரங்களினுடைய மகிமை இவற்றை மிக அழகாக பேசி கொடுத்திருக்கிறார் நமக்காக சரணாலயத்துக்கு. அதை கேளுங்கள்.
சுதர்ஷன் மாமாக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். இன்னைக்கு பாக்கியம் உங்களுடைய பெருமாள் தரிசனம் கிடைச்சது, உங்களை பார்க்குற சந்தர்ப்பமும் கிடைச்சது. பெருமாள் ஆசீர்வாதமா நினச்சிக்கிறேன். திருப்பாழ்வாரை பத்தி பக்தாளுக்கெல்லாம் தெரிகிற மாதிரி நீங்க சமாதானம் சொல்லுங்க.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீவத்சவம் ஸ்ரீசைல ராமானுஜ குரோத்புதம் தத்பாத பிரமணம் ஸ்ரீ வெங்கடாரி குரும்பஜே ஸ்ரீ பார்த்தசாரத குலவம்ச தனூர்யரத்னம் ஸ்ரீ ராகவாரி குருமே ஆசிரயாமி. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாசனார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே சம்மிதா மாதரம் முகம். ஆழ்வார்கள் பதின்மர் அப்படின்றதுல இந்த திருப்பான் ஆழ்வார்ன்றவர் கடைக்குட்டி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாருக்கு முன்னாடி அவதாரம் பண்ணவர். இவர் மிசுலாபுரி என்று சொல்லக்கூடிய திருக்கோழியூர் திருவுறையூர்ல அவதாரம் பண்ணார்.
அதாவது அவதாரங்கள்ல பலவிதமான அவதாரங்கள் இருக்கு. பெருமாளுடைய அவதாரங்கள் தனி பிரபாவம். ஆழ்வார்கள் பதின்மருமே எல்லாருமே வந்து பெருமாளுடைய அவயவங்களுடைய அவதாரங்கள். அதுல விசேஷமா இந்த திருப்பாணாழ்வார் வந்து சாட்சாத் மகாலட்சுமி நித்தியவாசம் பண்ணக்கூடிய ஸ்ரீவத்சம் சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீவத்சாம்சமா அவதாரம் பண்றார். ரோஹிணி ஜாதம் ஸ்ரீபாணம் நிசுலாபுரி ஸ்ரீவத்சாங்கம் காயகேந்திரம் முனிவாகனமாற்றையே அப்படின்னு இவருடைய அவதார ஸ்லோகம் அது. கார்த்திகை மாசம் ரோஹிணி நட்சத்திரத்துல நிசுலாபுரி என்னும் சொல்லக்கூடிய திருவுறையூர்ல ஸ்ரீவத்சாம்சராய் அவதரித்தார் அப்படின்றது தான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்ரீபெருமாளை சேவிச்ச உடனே திருவடியிலேருந்து திருமுடி பர்யந்தம் 10 பாசுரங்கள் பெரிய பெருமாளை பாடுறார். அமலநாதபிரான்லேருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு பாசுரத்துக்கும் ஒவ்வொரு அங்கங்கள். திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள் ஒப்பின்னதே ஒப்பின்னதே அப்படின்ட்டு முதல் பாசுரம். அப்புறம் திருவைந்த உதரபந்தம் உள்ளத்தில் இந்த மாதிரி வரிசையா 10 பாசுரத்துலையும் பெருமாளுடைய அவயவங்களை சேவிச்சு கடைசியா கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்டகன்கள் மத்தொன்னினை காணாவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய பெருமாளை சேவிச்சது கண்களால வேற எந்த பெருமாளையும் நான் சேவிக்கிறதுக்கு இல்லை, எனக்கு இதுவே பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு 10 பாசனம் பாடி முதலாவது பாசனம் பண்ற ஆழ்வார். இந்த 10 பாசுரத்துல என்ன விசேஷம்னா, முதல் 3 பாசுரங்கள் வந்து அமலனாதிபிரான் உவந்த உள்ளத்தனாய் மண்டிபாய் வடவேங்கட மாமலை 3 பாசுரம். இது அகார உகார மகாரத்தை சொல்லக்கூடிய பாசுரம். அடுத்ததா வந்து 3 பாசுரம், பாரமாய பழவினை பத்தெருத்துன்னு ஒரு பாசுரம், சுண்டவெண்பிறையன்னு ஒரு பாசுரம், கையினால் சுழி சங்கமலாழியர்னு ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தோட முதல் 3 எழுத்து சொன்னீங்கன்னா பாதுகைன்னு பெரிய பெருமாளுடைய திருவடியை குறிக்கிறது. அதனால ரொம்ப இந்த 10 பாசுரமுமே ரொம்ப விசேஷமான பாசுரங்கள். பெருமாள் வந்து எது எது வேணா எந்த பாசுரம் வேணாலும் கேட்காம விட்டுருவார். ஆனா இந்த அமலநாதிபிரான் கேட்காம இருக்க மாட்டார் எந்த ஒரு விசேஷ காலங்கள்லையும். அப்பேற்பட்ட விசேஷமான மங்களாசாசனம் இந்த ஆழ்வாரால. இன்னும் அதை காட்டிலும் ரொம்ப விசேஷம் என்னன்னா, பெரிய பெருமாள் கிட்ட 2 பேர் தான் நேரடியா ஐக்கியமானவா. பெரிய பெருமாள்கிட்ட நேரடியா ஐக்கியமானவான்னா 2 பேர் தான், வேற யாருமே கிடையாது. வேற எந்த நம்மாழ்வாரே மோட்சம் தான் கொடுத்தார். மோட்சம் கொடுத்து அவரை பரமபதத்துக்கு கூட்டின்னு போயிட்டு திருப்பி வந்து எல்லாரும் கேட்டதுனால நம்மாழ்வார் திருப்பி கொடுத்தார் இந்த பூலோகத்துக்கு. ஆனா இந்த 2 பேர் மட்டும்தான், 2 பேர் திருப்பாணாழ்வாரும் ஆண்டாளும் மட்டும்தான் நேரடியா பெரிய பெருமாளோட கலந்தவா, அதனால இவா 2 பேருக்குமே விசேஷம்.
ஜோதியா கலந்தவா.
இதே இதுல இந்த ஊருக்கு என்ன விசேஷம் அப்படின்னா நாச்சியாருக்கு ரொம்ப விசேஷம். ஆழ்வாரும் ஸ்ரீவத்சாம்சம், தாயார் சாட்சாத் மகாலட்சுமி நித்தியவாசம் பண்ணக்கூடிய ஸ்ரீவத்சாம்சம். இந்த தாயாரும் அதே மாதிரி பெரிய பெருமாளோடு சேர்ந்தவர். சோழராஜாவோட நந்த சோழ ராஜாவோட குமாரத்தையே அவதாரம் பண்ணி பெரிய பெருமாளையே கல்யாணம் பண்ணிட்டு பெரிய பெருமாளையே நேரடியாக சேர்ந்தவோம். இந்த நாச்சியார் கோவில் அப்படின்னா வந்து இந்த குமராட்டிக்கு இந்த நாச்சியாருக்கு ஏத்தம் ஜாஸ்தி. 3 நாச்சியார் கோவில்ல ஏத்தம் ஜாஸ்தி. இந்த ஊர்ல இந்த தாயார் தான் பிரதானம். இதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளுக்கு தான் பிரதானம். திருநறையூர்னு சொல்லக்கூடிய கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற நாச்சியார் கோவில்லையும் அந்த தாயார் இல்லாம பெருமாளுக்கு எதுவும் கிடையாது. அந்த தாயாருக்கு தான் ஏத்தம். அதனால ரொம்ப விசேஷமான திவ்யதேசம் அது. திவ்யதேசம் அவதாரஸ்தானம் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரேர். ரொம்ப நம்ம எண்ணிக்கையா சொல்லிடலாம். ஒன்றும் திவ்யதேசமா இருக்கும், இல்லை ஆழ்வார் ஆச்சாரியர் அவதாரஸ்தலமா இருக்கும். திவ்யதேசமும் அவதாரஸ்தலமும் சேர்ந்து இருக்கிறதுன்றது ரொம்ப கம்மி.
ஸோ இந்த இது திருப்பாணாழ்வார்
அந்த மாதிரி இதுல இந்த திவ்யதேசம் ஆழ்வாருடைய அவதாரஸ்தலம் அப்படின்றது நமக்கு ரொம்ப விசேஷமான கஷேத்திரம் அது. இந்த தாயார் வடக்க பார்த்து இருக்கக்கூடிய தாயார். திவ்யதேசங்கள்ல தாயார் எப்பவுமே கிழக்க பார்த்து இருப்பா. இந்த தாயார் மட்டும் வடக்க பார்த்து பெருமாளை பார்த்துன்னு இருக்கா. நம்ம கேட்கக்கூடிய வரங்கள் அத்தனையும் தரக்கூடியவோ. தாயாருடைய அவதார நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த தாயார் வந்து அவ்வளோ வரப்பிரசாதி. இந்த தாயாரையும் வந்து சேவிச்சு ஆழ்வாரையும் சேவிச்சு எல்லா கடாட்சங்களையும் அவள்கிட்ட வாங்கிக்கிறது நமக்குன்னா ஒரு பெரிய பிராப்தம்.
ரொம்ப ரொம்ப உங்களை நேரத்தை வந்து ஸ்பேர் பண்ணி எனக்கு அழகா சொன்னேன். பக்தாளுக்கு இது ரொம்ப நன்னா போய் சேரும். நான் சொல்றதை விட அருமையா சொல்லியிருக்கேன் மாமா. ரொம்ப நன்றி.
பாத்தீங்களா, கேட்டீங்களா? எத்தனை ஒரு அருமையான ஆழ்வாரினுடைய வரலாறு. தூய பக்திக்கு இறைவன் ஆட்கொண்டு அருள் செய்ய தயங்குவதே கிடையாது. சரி, இப்போ நம்ம ஆன்மீக அதிசயங்களுக்கு போய்விடலாம். இன்றைக்கு வரைக்கும் இந்த ஆன்மீக அதிசயமும் somewhat similar to this. ஒரு பக்திக்கு, இறை பக்திக்கு ஏழை, பணக்காரன், பெண், ஆண் இந்த பாகுபாடெல்லாம் தெய்வங்கள் பார்ப்பதே கிடையாது. இதுவும் மிக அருமையான கதை, பார்க்கலாமா? இந்த திருப்பாணாழ்வார் பக்தியிலே ஜாதி, குலம், பணக்காரன், ஏழை இவற்றையெல்லாம் பாகுபாடின்றி எப்படி ஒரு உண்மையான பக்திக்கு பகவான் பெருமாள் வயப்பட்டானோ அதே போல இந்த ஆன்மீக அதிசயத்திலே சிவபெருமான் ஒரு பக்திக்காக இறங்கி வந்த கதை. திருச்சிராப்பள்ளி எனப்படும் திருச்சி. அந்த திருச்சியில வந்து விசேஷம் என்னன்னா மலைக்கோட்டை. அந்த மலைக்கோட்டை எனப்படும் குன்றின் மீது மாணிக்க விநாயகர் பிள்ளையார் கோவில் இருக்கிறது. அந்த ராக் எப்படின்னு கேட்டா ஒரு கல்ல பாறைய, பெரும் பாறையை வந்து ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கினால் போல ஒரு வடிவம். ஆனால் அது அப்படியே அமைந்தது, யாரும் எடுத்து அடுக்கவில்லை, அது அப்படியாக அமைந்தது, இயற்கையிலேயே அமைந்தது. இந்த கற்கள் ஆர்கியாலஜிஸ்ட் என்ன சொல்றா அப்படின்னா, எத்தனையோ லட்சம் வருடங்களுக்கு முன்னர் தோன்றியவை, மிக மிக பழமையானவை, அவை ஹிமாலயன் மவுண்டன் ராக்ஸை விட ரொம்ப பழமையானவை என்று சொல்லுகிறார்கள். அந்த ராக் டெம்பிள், இந்த ராக் ஃபோர்ட்னு அதுக்கு தான் பேரு, திருச்சிராப்பள்ளி ராக் ஃபோர்ட்னு பேரு அது இடத்துக்கு பேரு. அந்த மலைக்கோட்டை கோவில், அந்த கோவிலிலே உச்சி பிள்ளையார் மேலே இருக்கிறார். அந்த சைடுல அந்த உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு 270 படிகள் ஏறிவிட்டோம், நிறைய படிகள் ஏறி போனோம். 270 படிகள் ஏறிய பிறகு இடது பக்கமாக ஒரு பெரிய கோட்டை, அந்த கோட்டையின் உட்புறம் மண்டபங்களோடு கூடிய பிரம்மாண்ட கோவில் இருக்கிறது. அதுதான் தாயுமானவர் சுவாமியினுடைய சந்நிதி கோவில். அதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்பொழுது. பூம்புகாரில் இருந்த வணிக குலத்தில் ரத்னகுப்தன் என்பவர் இருந்தார். அவருக்கு நீண்ட நாள் குழந்தைகள் பாக்கியமே இல்லை. அவருக்கு நிறைய சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்து வேண்டி பிறகு அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு ரத்னாவதி என்று பெயர் வைத்தார். ரத்னாவதி மிகவும் அழகாக வளர்ந்து நல்ல பண்புள்ள பெண்ணாக அருமையாக வளர்ந்து திருமண வயதை எட்டினாள். அவளுக்கு திருச்சியிலே தனகுப்தன் என்கின்ற ஒரு வணிகனுக்கு தேர்ந்தெடுத்து அவனுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறார் இவர். திருமணம் செய்து கொடுத்து திருச்சிக்கு அனுப்பிவிடுகிறார் பெண்ணை. திருச்சியில் சென்று வாழ்கிறாள் பெண். அந்த ரத்னாவதி தினமும் அங்கு அருள்பாலிக்கின்ற செவந்திநாதர் என்னும் சிவபெருமானை மனமாற வேண்டி மிகுந்த பக்தி கொள்ளுகிறாள். அந்த பகவான் தான் அவளுக்கு எல்லாமே, அம்மா அப்பா எல்லாமே பகவான் தான் அவளுக்கு. அவ்வளோ ஒரு பிரியம், அவ்வளோ ஒரு பாசத்தை இந்த செவந்திநாதர் மீதே வைத்து விடுகிறாள் இந்த பெண். இந்த நிலையில் ரத்னாவதி கர்ப்பமாகிறாள். கர்ப்பமாகி மாதமும் ஆகி மகப்பேறு வரக்கூடிய சமயம் நெருங்கி விடுகிறது. உடனே அவள் தன்னுடைய ஊருக்கு பூம்புகாருக்கு இருக்கும் தன்னுடைய தாய் வீட்டுக்கு செய்தி அனுப்புகிறாள். இந்த மாதிரி இருக்கிறது, எனக்கு மகப்பேறு சமயம் நெருங்கிவிட்டது, நீங்கள் எனக்கு கூட வந்து இருந்து எனக்கு துணையாக இருந்து என்னை வழிநடத்த வேண்டும் அம்மா, வாங்க, நான் யாருமே இல்லாம தனியா இருக்கேன் அப்படின்னு எழுதுறது அந்த குழந்தை அனுப்புறது சமாச்சாரத்தை. உடனே ரத்தினகுப்தனும் மனைவியை அனுப்பி தருகிறார். பெண்ணுக்கு உறுதுணையாக இருந்து பிரசவத்தை பார்த்து விடு, அவளுக்கு வேண்டியதெல்லாம் செய்யன்று. அந்த அம்மாவும் கிளம்பி வராங்க. அதோ மழைக்காலம், மழையா கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது, எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடு, காவிரியிலே கரை புரண்டு ஓடுகிறது வெள்ளம், அலறி செப செப என்று தண்ணி ஓடுறது. அப்படியே இந்த அம்மா வராங்க. வந்து அக்கறையில் இருக்கின்ற பெண்ணினுடைய வீட்டுக்கு போகணும், கரையை தாண்டி ஆற்றை தாண்டி அக்கறைக்கு போக வேண்டும். வெள்ளம் இப்படி ஓடுகிறது, அவர்களால் தாண்டி வர முடியவில்லை. விக்கித்து போய் நிற்கின்றார்கள். அங்கே தங்கும்படியாகி விடுகிறது அவருக்கு.
பெண் வீட்டுக்கு போக முடியவில்லையே என்று ஒரே வருத்தம். மகளோ தாயினுடைய வருகைக்காக எதிர்பார்த்து மிகவும் பயத்தோடு இருக்கிறாள். தனியாக இருக்கா, கூட யாருமே இல்லை. கணவனோ வியாபாரம் முன்னிட்டு வெளியூர் சென்றிருக்கிறான். யாரும் இல்லாமல் தனியாக இருக்கிறாள் இந்த பெண். செவந்திநாதரை அழைத்து, என் தாயும் வரவில்லை, நான் என்ன செய்வேன், எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்க வேண்டுமே, நல்ல குழந்தையாக பிறக்க வேண்டுமே, குழந்தை நன்றாக இருக்க வேண்டுமே, பிரசவம் சுகமாக அமைய வேண்டுமே என்றெல்லாம் அலற்றிக் கொண்டு எனக்கு எந்த அனுபவமே இல்லையே இறைவா, என்னை காப்பாற்று என்று அழுகிறாள். பக்தையை தவிக்க விடுவானா? பக்தையை தவிக்க விடுவானா என்ன பகவான்? அதற்கு தானே அவனுக்கு பேர் அசுதோஷ் என்று. அசுதோஷ்னா அந்த க்ஷணத்துக்கே immediately the moment request is given, உடனே அதற்கான ஆசிர்வாதம் பதில் எல்லாவற்றையும் செய்து விடுவான் என்பதற்காகத்தான் சிவபெருமானுக்கு அசுதோஷ் என்ற பெயர் உண்டு. உடனே பெருமான் தீர்மானம் செய்து விடுகிறான். ரத்னாவதி வீட்டுக்கு அவளுடைய தாயினுடைய உருவம் எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறார். வந்து இறைவன் மகளை அழைத்தபடி வருகிறார். தாய் வந்து விட்டாள் என்று ஒரே சந்தோஷம் ரத்னாவதிக்கு. உடனே செவந்திநாதரை மனதில் நினைத்துக் கொண்டு, என் தாயை அனுப்பி வைத்து விட்டாயே இறைவா, நன்றி என்று நன்றி சொல்லுகிறாள். அவளுக்கு வந்ததே இறைவன் என்று தெரியாது. ரத்னாவதிக்கு தாய் போலவே கூட இருந்து எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்து அவளை மிக நன்றாக பார்த்துக் கொள்கிறார். இறைவனை தக்க சமயம் வந்தவுடன் அவளுக்கு பிரசவமும் பார்க்கிறார். பிரசவம் பார்த்து அவளுக்கு குழந்தையை தாயும் சேயும் மிக நலமாக வைத்து, எப்பேற்பட்ட பாக்கியம், கடவுள் வந்து ஒரு பிரசவம் பார்த்து அந்த குழந்தை பிறந்து அவள் சுகமாக இருக்கிறாள் என்றால் எப்பேற்பட்ட புண்ணியவதியாக இருந்தால் பகவான் இறங்கி வருவான், நினைத்து பாருங்கள். சோ அந்த குழந்தையும் தாயும் ரொம்ப நன்றா இருக்கா. இதுக்குள்ள மழை நின்று போறது, மழை நிற்கிறது, காத்துல வெள்ள நீர் வடிந்து விடுகிறது. அத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. தாயார் உடனே பதபதைத்து படபடப்போட காத்த தாண்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு வந்து சேர்றா. ஐயோ, நம்ம குழந்தை என்ன பண்ணித்துன்னு தெரியலையே என்று பயத்தோட ஓடி வரா. ஓடின்னு வரா. உள்ள வந்த உடனே இரண்டு தாயுமார்களும் ஒரே மாதிரி இருப்பதை பார்க்கிறாள் ரத்னாவதி. அவளுக்கு தூக்கி வாரி போடுறது. குழந்தை பிறந்திருக்கிறது, இந்த தாயாரும் பார்க்கிறாள், சந்தோஷமாகிறது அவளுக்கு. இதற்குள் பகவான் சட்டென மறைந்து விடுகிறார். பகவான் மறைந்ததை கண்டு அப்படி அவளுக்கு மனசு உருகி போய்விடுகிறது ரத்னாவதிக்கு. ஏனென்றால் தன் தாய் இப்பொழுதுதான் வருகிறாள், தாயாய் வந்து முன்னும் எல்லோருக்கும் விஷயம் பரவுகிறது. அந்த ஊரிலே அக்கம் பக்கத்துல அத்தனை பேருக்கும் விஷயம் தெரிந்து விடுகிறது. பெருமாளை எல்லோரும், சிவபெருமானை எல்லோரும் தாயுமானவர் என்று அழைக்க துவங்குகிறார்கள். அன்றையிலிருந்து அவர் தாயுமானவர் என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறார். ரொம்ப ஒரு நெக்குருகி போன ஒரு விஷயம் அது. அவளுக்கு அவ பேசுறதுக்கு வார்த்தை எழவில்லை அந்த பெண்ணிற்கு. அந்த சந்நிதியிலே நான் சொன்னேனே, 270 படிகள் தாண்டின உடனேயே அந்த கோட்டை மாதிரி ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்ல ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த ஸ்ட்ரக்சர்ல தான் உங்களுக்கு வந்து கோவில் இருக்கு. தாயுமானவர் கோவில் என்று போர்டும் போட்டிருக்கும். அன்று முதல் இந்த செவ்வந்திநாதர் தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். இப்போ இப்படியாக குழந்தைகள் வர வேணும், குழந்தை நல்லபடியாக வரணும், வயிற்றுல குழந்தை வளரணும், நல்லபடியாக பிரசவமாக வேண்டும் என்பதற்கெல்லாம் வேண்டி மக்கள் வாழைத்தாரை எடுத்துக்கொண்டு வந்து அங்கே சமர்ப்பித்து வாழைத்தாரை கர்ப்பகிரகத்திலே வைத்து பூஜை செய்து எல்லோருக்கும் விநியோகம் செய்வார்கள். எனக்கும் அந்த அனுபவம் இருக்கிறது. நான் பர்சனலாக செய்திருக்கிறேன். என்னுடைய இளம் வயதிலே குழந்தைகள் மகப்பேறு சமயத்தில் நான் செய்திருக்கிறேன், பிரார்த்தனையை நிறைவேற்றியிருக்கிறேன். இந்த மாதிரி மிகவும் வெரி பவர்ஃபுல் இது, இந்த பிளஸ்ஸிங் அது. அப்படி சென்று செய்ய முடியாதவர்கள் நம்முடைய சென்னையிலே மயிலாப்பூரிலே சான்ஸ்கிரிட் காலேஜ் என்று சொல்வார்கள், வள்ளுவர் சிலை என்ற இடம், அதற்கு எதிரிலே அப்பர் சுவாமி கோயில் என்று இருக்கிறது. அங்கு தாயுமானவர் சந்நிதி தனியாக இருக்கிறது. அங்கே கூட வேண்டிக் கொண்டு வாழைத்தாரை கொண்டு போய் வைத்து பூஜை செய்து நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளலாம். போக முடியாதவா என்ன செய்ய முடியும்? போக முடிந்து போனால் திருச்சிக்கு ஃபைன், அப்சல்யூட்லி ஃபைன். முடியாதவர்கள் இப்படியும் செய்து கொள்ளலாம். இது பெரிய பாடல் பெற்ற ஸ்தலமாகும். ஞான சம்பந்தர் மிக அருமையாக பாடியிருக்கிறார். பெருமாள் வந்து தாயுமானவர் என்றார் சுவாமி சிவபெருமான், தாயார் மட்டுவார் கொள்ளியம்மன் என்று பெயர். அவ்வளவு அருமையாக பாடல் பாடியிருக்கிறார். சுகப்பிரசவத்துக்காக மிக அருமையான பதிகம் ஒன்றை பாடியிருக்கிறார் நம்முடைய ஞானசம்பந்தர் பெருமான். அப்படி மிக சிறந்த விசேஷமான ஒரு இடம். இந்த ஸ்கிரீன்ல மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில் காட்சி வருகிறது பாருங்கோ. அந்த உச்சி பிள்ளையார் கோவில்ல 200, நான் சொன்ன மாதிரி 270 பல படிகள், பல நூற்று ஆயிரம் படி கிட்டத்தட்ட இருக்கும். ஏறிண்டு போனோம். 270 படி ஏறின உடனேயே திரும்பி கோட்டையின் பகுதி, அதாவது இப்ப இந்த ராக், பழைய ராக் ஒண்ணு மேல ஒண்ணு அடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த மலை. உச்சியில பிள்ளையார் இருக்கார், உச்சி பிள்ளையார். அது போகின்ற இடத்திலே கோட்டை போன்ற ஒரு ரெக்டாங்கிள் வடிவத்துல ஒரு ஸ்ட்ரக்சர், பிரம்மாண்ட தூண்கள் கொண்ட மண்டபங்களை உடன் கூடிய அருமையான பெரிய கோவில் தாயுமானவருக்காக அங்கே அமைந்திருக்கிறது. அருமையான கோவில். இந்த வரத்துல 2 பிக்சர் இருக்கு. ஒண்ணுல வந்து தூரக்கேந்து எடுக்கப்பட்ட எப்படி காட்சி இருக்கிறது என்று, அது வந்து பிக்சர் தானே. இது ஜூம் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா தாயுமானவர் சன்னதி என்ற போர்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும்.
அடுத்து இருக்கிற பிக்சர் வந்து அதை தொடர்ந்த பிக்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாயுமானவர் சந்நிதி இங்கிருந்து பார்க்கும்பொழுது சின்ன கோபுரத்தினுடைய நுனிகள் தான் நமக்கு தெரியும். அது மேலிருந்து என்ன மாதிரி தெரிகிறது, ஏரை வியூ, உனக்கு வியூ ஃப்ரம் the ஏர், அது எப்படி இருக்கிறது என்பது கோபுர காட்சியை காமிக்கும் உங்களுக்கு அந்த படம். இரண்டையும் பார்த்து ரசியுங்கள். பார்த்தீங்களா? சரி, இதற்கு காலையிலேயே சென்னையிலிருந்து எக்மோர்ல இருந்து 6 மணிக்கு தேஜஸ் என்ற ஒரு நவீன ரயில், சூப்பர் ஃபாஸ்ட். அது வந்து ஒரு இடமோ ரெண்டு இடத்துலயோ இங்கே தான் நிற்கிறது. நான் ஸ்டாப் போய் 10 மணிக்கெல்லாம் திருச்சிக்கு போயிடுது. 6 மணிக்கு கிளம்புறது, 4 மணி நேரம், போன நேரம் தெரியுறது இல்லை, 10 மணிக்கு போயிடுறது. 10 மணிக்கு இறங்கி நம்ம கோயில்லாம் பார்த்து அதோட இன்னும் நிறைய கோயில்கள் என்ன பார்க்கணுமோ பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு திரும்பி வரத்தே 5 o'clock அந்த அதே ட்ரெயின் அங்கிருந்து கிளம்பி வருது. வந்து 9 மணிக்கு சென்னைக்கு வந்து விடுகிறது. காலையில் 6 மணிக்கு சென்னையை விட்டீர்கள் என்றால் இரவு 9 மணிக்கு சென்னைக்கு திருப்பி வந்து விடலாம். எப்பேற்பட்ட வசதியுடன் நம்ம இப்பொழுது இந்த காலத்திலே நாம் இருக்கிறோம். So distance makes no barrier. ஏன்னா தூரங்கள் எல்லாம் சுருங்கி விட்டன இந்த மாதிரி வசதியினால, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால. ஸோ அழகாக சென்று நீங்கள் தரிசித்து வரலாம். முடிந்தவர்கள் திருச்சிக்கு போங்க, முடியாதவங்க இந்த மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த கோவிலிலே தாயுமானவர் சன்னதியிலே நீங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றலாம். இறைவன் எப்படியெல்லாம் பக்திக்கு ஆண் பெண் என்று வித்தியாசம் பார்ப்பதில்லை, பணக்காரன் ஏழை என்று பார்ப்பதில்லை, உசந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று பார்ப்பதில்லை. என்ன அருமையாக திருப்பாணாழ்வாருக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணார். இந்த பெண்ணிற்கு சிவன் அனுகிரகம் செய்தார். ஒரு அருமையான அனுபவம் இல்லையா இதெல்லாம் நமக்கு கேட்பதற்கு. மேலும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு ஆழ்வாரை பற்றி மற்றும் பல நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர.